நடிகை ஷர்மிளா தாப்பா சின்னத்திரையிலிருந்து தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கி தற்போது சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரை அப்படின்னு ரெண்டுலேயும் கலக்கிட்டு வர்றாங்க. ஆங்கராக தன்னுடைய கெரியரை ஆரம்பித்து அதுக்கு பிறகு காமெடியன், டான்சர் அப்படின்னு தன்னுடைய திறமைகளை வளர்த்து கொண்டு வெளிப்படுத்திட்டு வர்றாங்க. படங்கள்லேயும் கமிட் ஆகி நடித்து வர்றாங்க. தற்போது இவங்க நான்கு ஆண்டுகள் சட்டவிரோதமாக வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுக்கு ஆளாயிருக்காங்க. அஜித்குமார் அவர்களுடைய வேதாளம், விஸ்வாசம், அதுமாரி ஜெயம் ரவி அவர்களுடைய சகலகலா வல்லவன் போன்ற படங்களை நடிச்சிருக்காங்க. சின்ன சின்ன கேரக்டர்ஸ்னாலும் கொஞ்சமும் யோசிக்காமல் கமிட் ஆகி நடிச்சிட்டு வர்றாங்க. மேலும் ஷார்ட் ஃபிலிம்ஸில் ஆரம்பித்து சீரியல், வெப் சீரிஸ் அப்படின்னு எல்லாத்துலேயுமே அவங்க வந்து ரவுண்டு கட்டி அடிச்சுட்டு வர்றதை பார்க்க முடியுது. திறமை இருந்தால் போதும், நம்ம வந்து ஜெயிச்சு காமிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்கு இவங்க ஒரு எடுத்துக்காட்டு. இப்போ இவங்க என்ன மாதிரி ஒரு சர்ச்சையில் சிக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, சில ஆண்டுகளுக்கு முன்னாடி பிரபல நடன இயக்குனர் ரகு அப்படிங்கிறவரை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இல்லற வாழ்க்கை இனிமையாக சென்று கொண்டிருக்கிற நேரத்தில் திடீர்னு இவங்களுக்கு ஒரு சிக்கல் வந்திருக்கு. இது அவருக்கு மட்டும் இல்லாமல் அவருடைய மொத்த குடும்பத்துக்கும் அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. ஷர்மிளா தாப்பாவை பலரும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையாகவே இவங்களுடைய பூர்வீகம் நேபாளம். தன் மீது இருக்கக்கூடிய திறமையை நம்பிக்கொண்டு இந்தியாவுக்கு, அதுவும் தமிழ்நாட்டுக்கு வந்தவங்க இப்போ தமிழ்நாட்டு பெண்ணாகவே வந்து மாறிட்டாங்க. ஆனால் இவருடைய பெற்றோர்கள் இவர்களுடைய பூர்வீகமான நேபாளத்தில் தான் இருக்காங்க. ஷர்மிளா தாப்பா யூடியூப் சேனல் ஒன்று நடத்திட்டு வர்றாங்க. இதில் இந்தியா டு நேபாளம் அப்படிங்கிற ட்ராவல் வீடியோவில் தன்னுடைய சொந்த ஊரையும் வீட்டையும் அந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா காமிச்சிருப்பாங்க. இந்த நிலையில தான் ஷர்மிளா தாப்பா மீது சென்னை வெளிநாட்டவர் மண்டல அலுவலகத்தினுடைய சார்பில் புகார் அளிக்கப்பட்டது. ஷர்மிளா தாப்பா நேபாளத்தைச் சேர்ந்தவர் அப்படிங்கிறதால கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு இந்தியாவில் தங்குறதுக்கு பாஸ்போர்ட் வாங்கியிருக்காங்க. தற்போது நடிகை புதிய பாஸ்போர்ட் வேணும் அப்படின்னு சொல்லி விண்ணப்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே வாங்கின பாஸ்போர்ட்டுக்கு சென்னை அண்ணா நகரில் தங்கி இருக்கக்கூடிய முகவரியை கூறி அதுக்கு வந்து பாஸ்போர்ட் வாங்கியிருந்திருக்காங்க. இப்போது கேட்டிருக்கக்கூடிய பாஸ்போர்ட்டுக்கு வியாசர்பாடி முகவரியை கொடுத்துருக்காங்க. அதிகாரிகள் மேற்கொண்ட விசாரணையில் ஷர்மிளா தாப்பா வியாசர்பாடிக்கு அருகில் உள்ள பெரம்பூரில் வசிப்பது தெரிய வந்தது. அதுக்கு பின்னர் தான் ஷர்மிளா தாப்பாவின் பழைய டாக்குமெண்ட்களை தேடி எடுத்து பார்த்துருக்காங்க. அப்போ தான் ஷர்மிளா தாப்பா வந்து சிக்கியிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வாங்கின பாஸ்போர்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது வருஷமே காலாவதி ஆயிடுச்சு. ஆனால் பாஸ்போர்ட்டை புதுப்பிக்காமல் நடிகை எப்படி இந்தியாவில் வாழ்ந்துட்டு வர்றாங்க அப்படின்னு கிளற ஆரம்பித்தாங்க. போலியான ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு சமர்ப்பித்து ஆதார் அட்டை வாங்க முயற்சித்தாருன்னு கூறப்படுது. இதன் அடிப்படையில் பார்த்தா கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டிலிருந்து சட்டவிரோதமாக தான் இந்தியாவில் இருக்கார் அப்படிங்கிறது தெரிய வந்ததாக கூறப்படுகிறது. அதாவது நடிகைக்கு யார் ஆதார் அட்டை, ரேஷன் அட்டை பெற்றுக் கொடுத்தது அப்படிங்கிற கேள்வியை அதிகாரிகள் எழுப்பிட்டு வர்றாங்க. இந்த நிலையில் பாஸ்போர்ட் சட்டம் மற்றும் மோசடி சட்டம் உள்ளிட்ட மூன்று சட்டங்களினுடைய அடிப்படையில் நடிகை ஷர்மிளா தாப்பா மீது மத்திய குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. விசாரணை வளையத்துக்குள்ள ஷர்மிளா தாப்பா இருக்கிறதால அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிற கேள்வி பலருக்கும் இருக்குது. மேலும் ஷர்மிளா தாப்பா இந்த பிரிவுகளில் கைது செய்யப்பட்டால் நாடு கடத்தவும் வாய்ப்பு இருக்கா அப்படின்னும் இணையவாசிகள் கேள்வி எழுப்பிட்டு வர்றாங்க. இவங்களுடைய ரசிகர்கள், ஃபாலோவர்ஸ்க்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்கான நியூஸாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் மற்றும் இது மாதிரியான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் வர பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.